Modi சொன்னதை வழிமொழிகிறோம் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் தமிழ்நாட்டுக்கான பேரிடர் நிவாரண நிதியை தர மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க உள்ளோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலைமைக்குத்தான் தமிழ்நாட்டை வைத்துள்ளார் பிரதமர். ஒரு காலத்தில் மாநில உரிமைகளுக்காக முழங்கியவர்தான் இன்றைய பிரதமர். ஆனால் இன்று அவரே பிரதமர் ஆனதும் மாநில முதலமைச்சர்களை மிக மோசமாக நடத்தி வருகிறார். குஜராத் முதலமைச்சராக மோடி இருந்தபோது அவர் என்ன முழங்கினாரோ அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று வழிமொழிந்து கொண்டிருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லியிலிருந்து இந்தியா முழுமைக்குமான திட்டமிடல் என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதிக்கு அது பற்றிய புரிந்துணர்வு உள்ளவர் துணையோடு திட்டமிடுவதுதான் என் அணுகுமுறை என்று சொன்னவர்தான் மோடி என்று 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி தினமணி நாளிதழில் வெளியான பேட்டியை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தகைய திட்டமிடல் இருந்ததா இந்த 10 ஆண்டு காலத்தில்? வந்ததும் செய்த முதல் வேலையே திட்ட கமிஷனை கலைத்ததுதான். மாநில முதலமைச்சர்கள் கோரிக்கை வைப்பதற்கான ஒரு இடத்தை காலி செய்ததுதான் மோடி செய்த முதல் வேலை என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. கூட்டாட்சி தத்துவத்தை ஆதரிப்பவன் நான். மாநில உரிமைகளை மதிப்பதும் மாநிலங்களை ஒருங்கிணைத்து திட்டங்களை தீட்டுவதும் எல்லா பிரச்சனைகளுக்கும் மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்கும் நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகோலுவதும் தான் எனது அணுகுமுறையாக இருக்கும். மாநில முதலமைச்சராக நான் அடைந்திருக்கும் 12 ஆண்டுகால அனுபவத்துடன் தேசிய தலைமையை ஏற்பதால் மாநிலங்களின் பிரச்சனையும் எனக்கு தெரியும், ஒன்றிய அரசின் முக்கியத்துவமும் எனக்கு புரியும் என்று சொன்னவர்தான் மோடி. இதில் எந்த ஒரு சொல்லையாவது அவர் கடைபிடித்துள்ளாரா, கடைபிடித்ததாக காட்ட முடியுமா என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்றுக் கட்சி ஆட்சி பொறுப்பில் உள்ள மாநில அரசுகளை பழிவாங்க மாட்டேன், எந்த வகையிலும் மாநில அரசுகள் பழிவாங்கப்படாது என உறுதியளிக்கிறேன். என்னதான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றிய மாநில உறவு சீர்குலைய இடம் தர மாட்டேன் என்று பிரதமர் ஆவதற்கு முன்பு 2014 ஏப்ரல் 19ஆம் தேதியன்று பேட்டியளித்தவர் மோடி. இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர் செய்தது எல்லாமே பழிவாங்கல்தான். ஒன்றிய மாநில உறவுகள் என்பதே அவரது ஆட்சி காலத்தில் இல்லை, ஒன்றிய மாநில கசப்புகள் தான் என்று முரசொலி கடுமையாக விமர்சித்துள்ளது. குஜராத் மக்கள் 60,000 கோடி ரூபாயை டெல்லிக்கு அனுப்புகிறார்கள், ஆனால் திரும்ப வருவது மிக குறைவு. குஜராத் என்ன பிச்சைக்காரர்கள் மாநிலமா என்று 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதியன்று குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது கேட்டவர்தான் NarendraModi. இதே கேள்வியை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin கேட்கிறார். ஏன் தர மறுக்கிறீர்கள், உங்க அப்பன் வீட்டு பணமா என்று புரியும் மொழியில் புத்திக்கு உரைக்கும் மொழியில் அமைச்சர் உதயநிதியும் இதே கேள்வியை தான் கேட்டுக்கொண்டு வருகிறார் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது.
உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவை குஜராத் மாநில பெண் ஆளுநர் கமலா பெனிவால் ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருக்கிறார். பெண்களுக்கு எதிரியாக பெண் ஆளுநரே இருக்கிறார். ஒரு பெண்மணி குஜராத்தின் ஆளுநராக இருந்தும் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு மசோதாவை நிறைவேற்ற முடியாமல் போனது நமது துரதிருஷ்டமே என்று 2013 ஏப்ரல் 8ஆம் தேதி டெல்லியில் நடந்த இந்திய தொழிலக சம்மேளனத்தின் கூட்டத்தில் பேசினார் அப்போதைய குஜராத் முதலமைச்சர் மோடி. அதைத்தான் இன்று தமிழ்நாடு, கேரள, கர்நாடக, மேற்கு வங்க, பஞ்சாப், டெல்லி முதலமைச்சர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. ஒரு மாநிலத்தின் ஆளுநர் பொறுப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். மாநிலத்துடன் உறவை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருடையது. மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற சட்டமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றும். ஆனால் ஆளுநர் அந்த சட்டத்தில் கையெழுத்து போட மாட்டார். இப்படி செய்தால் மாநில அரசுகள் எப்படி மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்? ஆளுநர் மாளிகைகள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகங்களாக மாறிவிட்டன என்று குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது சொன்னவர் NarendraModi. அதே செயலைதான் இப்போது பிரதமராக இருக்கும் NarendraModi செய்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடரை எதிர்கொண்ட தமிழ்நாடு அதற்கான நிதியை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுதான் பெற வேண்டிய நிலைமை இருக்குமானால், மாநில முதலமைச்சர்கள் டெல்லிக்கு வந்து போராட்டம் நடத்திதான் நிதியை பெற வேண்டிய நிலைமை இருக்குமானால், இதைவிட எதேச்சதிகாரம் வேறு இருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள முரசொலி, நாம் இப்போது காண்பது ஒற்றை நபர் ஆட்சி, ஒவ்வொருவரும் தங்களது ஒற்றை வாக்கை செலுத்தி வீழ்த்த வேண்டிய ஆட்சி என்று குறிப்பிட்டுள்ளது.